பல்வேறு துறையில் சிறந்து விளங்கியவர்களுக்கு விருது வழங்கினார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தமிழ்நாட்டு மக்களின் வாழ்வு சிறக்க அவர்களின் நலன்காக்கு உலகம் போற்றும் உன்னத திட்டங்களை உருவாக்கி தன் வாழ்வின் ஒவ்வொரு நொடியும் தமிழ்நாட்டு மக்களுக்காகவே ஓயாது உழைத்து கொண்டிருக்கும் தமிழ்நாட்டின் தன்னிகர் தலைவர் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை அணிவணக்க மேடைக்கு வருக வருக என பணிவன்புடன் வரவேற்கின்றோம் வி வெல்கம் தோன் ரூபுள் சீஃப் மினிஸ்டர் ஆஃப் தமிழ்நாடு கோஸ் ராய்ட் அ த டாய்ஸ் முதலாவதாக வீர தீர செயலுக்காக அண்ணா பதக்கத்தை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வழங்குகிறார்கள் திரு யாசர் அராபத் சிங்கித்துறை காயல்பட்டினம் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது சார் என் பேர் யாசர் சார் நான் வந்து தூத்துக்குடி மாவட்டம் காயல்பட்டினம் ஊர்ல இருந்து வர்றேன் சரிங்களா தமிழ்நாடு அரசுக்கு வந்து என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த அவார்டு கொடுத்ததை நான் ரொம்ப பெருமையா ஏத்துக்கிறேன் ஏன்னா எல்லாருக்கும் முதலமைச்சர் அவர்கள் பக்கத்துல கையால இந்த அவார்டை வாங்குறது ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியம் சொல்லுவாங்க அந்த பாக்கியத்தை எல்லாம் இறைவன் எனக்கு தந்திருக்கிறான் இந்த இதை வந்து என்னுடைய கூட பணியாட்சியை என்னுடைய சகோதரர்களோட சப்போர்ட் இல்லாம இந்த அவார்டை நான் வாங்கியிருக்க முடியாது அதே அந்த நான் நன்றி சொல்லிக்கிறேன் எங்களை இந்த விஷயத்துக்காக ஊக்கப்படுத்தி உற்சாகப்படுத்தி உதவிகள் நிறைய செஞ்ச மீன்வளத்துல இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கும் அங்க இருந்த காவல்துறை அதிகாரிகளுக்கும் நான் இதை சமர்ப்பிக்கிறேன் ஊடக வாயில பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு இவ்வளவு பேர் வந்து கேக்குறீங்க இந்த வேலையை செஞ்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அன்னைக்கு சூழ்நிலையில எங்களை வந்து யாருமே கேட்கல கேட்காதுக்கு காரணம் ஒன்னே ஒண்ணுதான் அன்னைக்கு பவர் கட்டு எந்த ஒரு இதுமே செயல்படல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறேன்னா அதுக்கப்புறம் ஒரு நாலு நாள் கழிச்சு இந்த விஷயத்தை வந்து எங்களுக்கு வெளியில கொண்டு வந்தது பாத்தீங்கன்னா எங்க காயல்பட்டின பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சாதாரண ஒரு யூடியூபர் காயல் விஷன் கிட்ட ஒரு யூடியூபர் தான் முகமது ரஃபீக் அவர் பேரு அவர்தான் இந்த விஷயத்தை வந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அந்த காணொலியை வெளியிட்டாரு அதனுடைய ஒரு பெரிய ஒரு கிப்ட் தான் இந்த அவார்டு எனக்கு செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க